வணக்கம் மகளே. ஸோ Bigg Boss Tamil season 7ல் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படி என்பதை 5 வயது குழந்தையிலேருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் பார்க்கைக்குள்ள லைவ் வந்து பார்க்கைக்குள்ள புரியும் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ அர்ச்சனா அவர்களை குழப்புவதற்கு என்னவெல்லாம் பண்ணி பார்த்தாங்க, மக்களும் மாறவில்லை, அர்ச்சனாவும் மாறவில்லை. சரி, அப்போ கடைசி வீக் அர்ச்சனா அவர்களை எவ்வளவு தூரம் மனதளவில் வீழ்த்த முடியுமோ, அவங்களா அந்த மென்டலி டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. அதுதான் இவங்களால மேக்சிமம் பண்ண முடியும். ஓட்டில் கை வைக்கவே முடியாது. சரிங்களா? அர்ச்சனா அவர்கள் டாப்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட 50 to 60% vote அர்ச்சனாக்கு தான். ஸோ அதனால தொடர்ந்து ஓட் போடுங்க. இந்த ஓட்டிங்கை மீறி எதுவுமே மாற்றம் வந்து நடக்காது. அதுக்கு 100% நான் கேரண்டி. சரிங்களா? நீங்கள் ரிசல்ட்டு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது சனிக்கிழமை நைட்டு அர்ச்சனா வின்னர் அப்படின்ற ரிசல்ட் வந்து வெளியில் வரும். சரிங்களா? நம்ம பவர், நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், ஓட்டிங்கில் வந்து நம்ம போடணும். அதை தடுப்பதற்கு, மக்களை டைவர்ட் பண்ணுவதற்கு ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட் போட்டெல்லாம் பிரயோசனம் இல்லைப்பா அதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவை நெகட்டிவாக காமிக்கிறது, இன்னொரு பக்கம் உள்ளுக்குள்ளே போய் அர்ச்சனாவை இந்த வீட்டை விட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி அர்ச்சனாவை தாக்குதல் நடத்துறது, எவ்வளவோ முடியாத கட்டத்துக்கு எவ்வளவோ பண்ணி கொண்டிருக்காங்க. எதுலையுமே டைவர்ட் ஆகாம நம்மளுடைய ஃபோக்கஸ் அர்ச்சனாக்கு ஓட் போடுறது மட்டும்தான். சரிங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோவில் இன்று ஒரு விடயம் லைவ்ல நடந்துச்சு. அவனுங்கெல்லாம் மனுஷ பிறவிகளா அப்படின்னு எனக்கு தெரியல. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அர்ச்சனா அவர்களுக்கு இந்த 4-5 பேர் பண்ண ஒரு கொடுமை ஒன்று, அடுத்தது இந்த வினுசாவை பற்றி, அடுத்தது ஓட்டிங் ஆர்டரை பற்றி, 3 விடயம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் மேட்டர் வந்து இன்னைக்கு லைவ்ல வந்து இவனுங்க பண்ண கொடுமையின் உச்சம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு அந்த ஒரு Bigg Boss சீசன் 7 போட்டு ஒரு இது ஃப்ரேம் மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க. அதில் பிரதீப் அவர்களுடைய படம் இல்லை, எல்லாரோட படமும் இருக்கு, பிரதீப் அவர்களுடைய படம் இல்லை. Wow, Bigg Boss season 7 தமிழ்னாலே ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது பிரதீப் தான். இந்த ஷோவை அவ்வளோ தூரம் கொண்டு போனது பிரதீப் தான். அப்படிப்பட்டவரோட படமே வந்து இல்லை. ஆனால் இந்த ஷோ துவாரகன் ப்ரோ அவர்கள் சொன்னது போல இந்த ஷோக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள், ஒருத்தர் எப்படி இருக்கணும் என்பதற்கு உதாரணம் பிரதீப் அவர்கள். இந்த ஷோக்கு ஒருத்தங்க எப்படி இருக்கக்கூடாது அப்படி என்பதற்கு உதாரணம் மாயா. ஸோ பிரதீப்பை வெளியில இந்த தகுதியே இல்லாத, ஈவன் செகண்ட் ரன்னரப்பாக கூட வர ஓட்டு இல்லாத மாயாவை அர்ச்சனாக்கு பக்கத்தில் நிற்க வைக்கிறதுக்கு இவ்வளவு தூரம் வேலை நடக்குது. எவ்வளோ பெரிய கேவலம். அது சரி, மாயா ஹாசன் நடத்துகிற ஷோனா இப்படி தானே இருக்கும். நம்ம நியாயத்தை எதிர்பார்க்க முடியுமா? Every action have a same reaction. So Let's see, சரிங்களா? ஓகே, சரி. அப்படியே இருக்கக்குள்ள இன்று லைவ்ல நடந்த ஒரு விடயம், அர்ச்சனா அவர்கள் வந்து அவங்களுக்கு டீ போடணும், காஃபி போடணும் அப்படின்னு போட்டு அவங்க வந்து போவாங்க. அப்போ கேட்பாங்க எல்லார்கிட்டையும், யாருக்கு அது காஃபி வேணுமான்னு. அப்போ ஃபஸ்ட்டு எல்லாருமே பேசாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மாயா வந்து எனக்கு வேணும் அப்படின்வாங்க. அர்ச்சனா திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஹோலுக்குள்ள இந்த அனன்யா, அக்ஷயா, வினுஷா, விஜய்வர்மா இவனுங்கெல்லாம் இருப்பானுங்க. இவனுங்க ட்ரீட் பண்ண விதத்தை பார்த்தே அர்ச்சனா அவர்கள் வந்து நொந்து போயிட்டாங்க. சரிங்களா? பார்க்குற எங்களுக்கே அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா ஒரு மனுஷ பிறவிகள் இப்படி பண்ணாத மக்களே, சரிங்களா? அதுவும் வெளியில மக்களுக்கு உண்மை தெரிஞ்சிட்டு எது உண்மைன்னு இதுகளும் பார்த்துருக்கோம். ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு போய் அர்ச்சனா அவர்களுக்கு துரோகம் பண்ணுது பாருங்க. அது அர்ச்சனா அவர்களுக்கு மட்டும் அதுகள் துரோகம் பண்ணல, ஒட்டுமொத்த மக்களுக்கும் அதுகள் பண்ற துரோகம். அர்ச்சனாவின் மனசை மட்டும் அவங்க நோவடிக்கல, ஒட்டுமொத்த மக்களோட மனசையும் அவங்க நோவடிக்கிறாங்க. ஆனா அப்படி இருந்தும் அந்த மக்களாவது குப்பையாவது அப்படின்ற எண்ணம் தான். ஏன்னா மாயாஹாசன் இருக்க காசு வரும், அதுக்கப்புறம் படங்கள்ல சிபாரிசுகள் நடக்கும். கமல்ஹாசன் மாயாக்கு அடிமை. அப்ப மாயாக்கு நம்ம அடிமையா இருந்தா அதன் மூலம் லாபம் கிடைக்கும். அதுதான் எண்ணம். எனக்கு இந்த அக்ஷயா, அப்புறம் இந்த அனன்யா, அப்புறம் இனிமேல் வரப்போறது இதுகளெல்லாம் எனக்கு இப்படி பண்ணுங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா இந்த வினுஷா இப்படி பண்ணுமன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல மக்களே. கேவலத்தின் உச்சம். சரியா? அது சரி, காசை காமிச்சா யாரெல்லாம் மாற மாட்டான். 90. சரி விடுங்க மக்களே. ஓகே, அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 தடவை கிட்ட கேட்டிருப்பானுங்க. இவனுங்க திருப்பியே பார்க்கல. அது அவ்வளோ தூரம் அர்ச்சனா அவர்கள் எவ்வளோ தூரம் டிகிரேட் பண்ண முடியுமோ, டிமோட்டிவேட் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் பண்ணி கொண்டு இருந்தாங்க. கடைசி வரைக்கும் அர்ச்சனா அவர்கள் கேட்டு பார்த்தாங்க, அவங்க பதிலே சொல்லலை, எதுவுமே கேட்காத மாதிரி பண்ணி கொண்டிருக்கானுங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா அவர்கள் வந்து மாயா வந்து ரெண்டாவது தடவை அர்ச்சனா கேட்க எனக்கு வேணுமென்னாங்க. அப்போ மாயாவுக்கு போட்டு கொடுத்தாங்க, அவங்களும் வந்து போட்டாங்க. சரிங்களா? ஸோ நினைச்சு பாருங்க, இவ்வளவு தூரம் வன்மம் அர்ச்சனா மீது எதுக்கு? ரெண்டு விடயம். ஒன்று வந்து அர்ச்சனா அவர்கள் தான் டைட்டில் வின்னர். அப்போ அந்த 50 லட்சம் இவங்களுக்கு கிடைக்காம அர்ச்சனாவுக்கு போகுது. அவ்வளோ ஃபேன் பேஸ், எங்களுக்கு இல்லாத ஃபேன் பேஸ் உனக்கா அப்படின்றது. இன்னொன்று, இவங்க எல்லாருமே பிரதீப்பை வெறுக்கிறாங்க. ஏன்னா சேம் ரீசன், இவங்களுக்கு இல்லாத ரசிகர்கள் படை பிரதீப்புக்கு இருக்கு. அப்ப அந்த பிரதீப்புக்கு அர்ச்சனா அவர்கள் சப்போர்ட் பண்ணாங்க. அப்ப அவங்க தான் வின்னர் ஆக போறாங்க. அப்ப கமல்ஹாசன் எப்படி அர்ச்சனா வெறுக்கிறாரோ, எதற்காக வெறுக்கிறாரோ, இவனுங்களும் அதே பண்றாங்க. இதான் மக்களே அவங்களுடைய ஸ்குவாட், இன்க்ளூடிங் கமல்ஹாசன். கேவலமா இருக்குல்ல, என்னத்த சொல்றது. சரி, அடுத்தது இந்த வினுஷா. இப்போ வினுஷாக்கு வந்து வினுஷா அர்ச்சனா கான்வர்சேஷனை பார்த்தீங்கன்னாலே அர்ச்சனா கிட்ட பொய் இல்லை, பயம் இல்லை, தெளிவாக பேசுகிறாங்க, கரெக்டாக பேசுகிறாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
ஆனால் அந்த வினுஷா அர்ச்சனா சொல்கிறத கேட்குறதாவே இல்லை. அது எப்படின்னா, ஒரு விடயம் தெரியாதவன் இல்லை டவுட்ல இருக்கிறவன் அவன்கிட்ட நம்ம பேசக்குள்ள அவனோட பாடி லாங்குவேஜ், அவன் பேசுகிற விதம், முக்கியமாக அவனோட கண்ணு, முகம் எப்படி இருக்கு அப்படி என்பது நமக்கு தெரியும். ஏன்னா அவனுக்கு ஒரு ஐடியா இல்லை, என்னன்னு தெரியல. அப்போ அவன் வந்து நம்ம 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 நம்மள்கிட்ட இருந்த ஒரு விடயத்தை வாங்குவான், அதில் வந்து அவன் ஃபோக்கஸாக இருப்பான். ஆனால் இங்கே வினுஷா கிட்ட என்ன அப்படின்னா, எவனோ ஒருத்தன் சொல்லி கொடுத்ததை அதுதான் பதிலாக வரணும். அதாவது வினுஷாவோட நோக்கம் அர்ச்சனாவை தப்பாக காமிக்கணும், அர்ச்சனாவுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணணும். அதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அம்மா பண்ணி பார்த்துச்சு. ஆனால் மக்கள்கிட்ட இருந்து செருப்படி தான் வாங்கி கொண்டிருக்கு. அவுட்டு, வினுஷாவோட நேம் அவுட்டு. சரிங்களா? இந்த அம்மா இந்த நிக்ஷன் வந்து வார்த்தை சொன்னான்ல, இந்த வீட்டோட வேலைக்காரி வினுஷா அப்படின்னு, அது கூட இவங்களோட இமேஜை பாதிச்சிருக்காது. ஆனால் இப்போ இவங்க பண்ணாங்க பாருங்க இந்த வேலை, இதுதான் இவங்களுடைய ஃபெமி டோட்டல் அவுட்டு முடிச்சு இவங்களே இவங்களுடைய பேரை கெடுத்துக்கிட்டாங்க, அவ்வளவுதான். சரிங்களா? அதான் மக்களே, பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், குப்பையோட என்னென்ன சேர்ந்தோ அதுவும் குப்பையாக தான் பார்க்கப்படும். That's it. இதை பற்றி நான் நிறைய வீடியோ இதுக்கு முதல் போட்டுட்டேன். ஸோ வினுஷாவோட பொய்கள், வினுஷாவோட பித்தலாட்டங்கள், இதை பற்றி இதுக்கு முதல் போட்டுருங்க, வேணும்னா போய் பாருங்க. சரிங்களா? நிறைய பேர் போட்டிருக்காங்க இந்த வினுஷாவோட பொய்களை பற்றி. ஓகே, அடுத்தது ஓட்டிங் ஆர்டர். மக்களே, பிக் பாஸ் ஒன்னே ஒன்று தான் சொல்கிறேன். பிக் பாஸ்ல ஃபினாலே வீக்கில் ஓட்டிங்கில் எந்த இதுவுமே பண்ண முடியாது. அங்கே யாருக்கு ஃபஸ்ட்டு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் டைட்டில். சரிங்களா? அதில் எந்த குளறுபடியும் பண்ண முடியாது. அர்ச்சனா அவர்கள் 51.75% ஓட் வந்து அர்ச்சனாக்கு மட்டும் போயிருக்கு. 1,19,539 ஓட். ரெண்டாவது இடத்துல மணி 15.65%, 36,158 ஓட். மூணாவது இடம் தினேஷ் 11.44%, 26,425 ஓட். நாலாவது இடம் மேயர் 10.55%, 24,368 ஓட். சில நெகட்டிவிட்டிகளோட பேரை சொல்லக்கூட எனக்கு விருப்பம் இல்லை, அந்த அளவுக்கு கேவலமான செயல் பண்ணி கொண்டிருக்கு. நாலாவது இடம் மேயா. அஞ்சாவது இடம் விஷ்ணு 7.13%, 16,457 ஓட். கடைசி இடத்துல விஜய்வர்மா 3.48%, 8,027 ஓட்டு. ஆள் இன்னைக்கு வெளியில போயிட்டு இதெல்லாம் எதுக்கு உள்ளுக்கு வந்துச்சுன்னே தெரியல. சரிங்களா? காசுக்காக தங்களுடைய பேரை கூட கெடுத்துக்க தயங்க மாட்டாங்க. அதற்கு உதாரணம் இந்த விஜய்வர்மா, வினுஷா. இந்த இனி இன்னும் வரும், நாளைக்கு வரும் இந்த ஜோவிகா, நிக்ஷன், பூர்ணிமா, அதுலெல்லாம் நாளைக்கு வரும். சரிங்களா? ஸோ இது நிலைமை மக்களே. பட் எது நடந்தாலும் நம்மளுடைய ஃபோக்கஸ் அர்ச்சனா அவர்களுக்கு ஓட் போடுறது மட்டும்தான். அண்ட் அதே நேரத்தில் அர்ச்சனா பக்கம் இருக்க நியாயங்களை சோஷியல் மீடியாவில் சொல்றது. That's it மக்களே. சரிங்களா?
ஹாட்ஸ்டாரில் ஓட் போடுங்க. அதே நேரத்தில் மிஸ்கால் ஓட் ஒரு நாளைக்கு ஒருத்தங்க ஒரு ஃபோன்லேருந்து 10 மிஸ்கால் வந்து போடலாம். ஸோ அதை வந்து பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த Bigg Boss Tamil சீசன் 7ஓட டைட்டில் வின்னர் VJ Archana அவர்கள். அதை மாற்ற யாராலும் முடியாது. சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியுமே பெருசு இல்லை. மக்கள் சக்தி, கடவுள் சக்தி, இந்த ரெண்டும் தான் பெரிய சக்தி. சரிங்களா? நன்றி.